சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. புவனேஸ்வரியிலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ரகுராம் வீட்டுக்கு போயிட்டு டேரெக்டாகவே கேட்டுருவோம், உங்கள் பொண்ணுக்கு என்ன சீதனம் தருவீங்கிற மாதிரி கேட்போம். ரகுராம் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் ரகுராம் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. என்னது எல்லாரும் வந்திருக்கீங்க? இல்லை ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன். நம்மளாம் ஒரே குடும்பம்னு ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது பேசாமல் இன்னமும் இருந்தால் தயங்கிக்கிட்டே இருந்தால் சரி வராதில்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்படி என்ன கேட்க போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி தான் எல்லோரும் திங்க் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து சீதனம் என்ன செய்ய போகிறீங்க தெரிஞ்சுக்கலாம்ல. ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு வசதி இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க தகுதிக்கு சில பேர் செய்வாங்க, இல்லை தகுதிக்கு மீறியும் செய்வாங்க. ரகுராமோட சொத்து வசதிக்கெல்லாம் பார்த்தா அவங்க பொண்ணுக்கு என்ன செய்வாங்கன்னு எனக்கு மட்டும் இல்லை இந்த ஊருக்கே ஆசையாக இருக்கும். அதை சொன்னால் தானே நல்லாயிருக்கும். அதனால தான் எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்க ரகுராம். நான் கேட்டது தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. அதெல்லாம் இல்லை, என் பொண்ணுக்கு நான் என்னென்ன செய்யணும்னு நானும் ஆசைப்பட்டு இருந்தேன். அது எல்லாத்தையும் வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உடனே மாயா வந்து தடுக்கிறாங்க. பெரியப்பா நீங்கள் தெரியாமல் தான் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது பத்மாவுக்கும் பார்வதிக்கும் வந்துச்சு பாருங்க கோவம். என்னது எங்கள் அண்ணன் தெரியாமல் செய்கிறாப்லையா, எங்கள் அண்ணன் பண்ணுறது தப்புன்னு சொல்கிறியான்னு சொல்லி சண்டைக்கு நிற்கிறாங்க. உடனே சாருமதி தான் சாக்குன்னு சொல்லிட்டு இந்த கல்யாண பொறுப்பை உன்கிட்ட கொடுத்துருக்காங்க மாயா, ஆனால் நீ ரகுராமியே தப்புன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் பேச்சை மீறி யாருமே இங்கே பேசுனதில்லை, ஆனால் தப்புன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது மாயா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். இந்த காலத்தில் இப்படியெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, என்ன பெரியப்பா நடக்குது அப்படின்னு சொல்லும்போது இஷ்டத்துக்கு கண்ணாப்பனா திட்டுறாங்க மாயாவை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும். நீ எதுவும் பேசாத, உனக்கு என்ன தெரியும், ரகுராமியை இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி பார்த்ததே இல்லைன்னு சொல்லி புவனேஸ்வரியிலேருந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க ரகுராம். சரி மாயா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சபையை விட்டு தனியாக வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வெளியே கார்டனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறது எல்லாம் நான் காது கொடுத்து கேட்பேன், ஏன்னா எனக்கு தெரியும் மாயா எந்த விதமான சூழ்நிலையிலையும் தப்பான முடிவு எடுக்க மாட்டா. அவ சொன்னானா அதுக்கு பின்னாடி 1000 காரணத்தை யோசிச்சு வச்சுட்டு தான் பேசுவான்னு. சொல்லு மாயா, நீ எதுக்காக வேணான்னு சொல்கிற? இது எல்லாம் யூஸ்வல் தானே, பாரம்பரியமாக செய்யறது தானே. அந்த காலத்தில் சில பல தப்பெல்லாம் இருக்கும் பெரியப்பா, அதெல்லாம் நடைமுறை வரைக்கும் அப்படியே கொண்டு வந்துக்கிட்டே இருந்தால் அவங்க செஞ்ச தப்பை நம்ம எப்படி திருத்திக்க முடியும்? அதே மாதிரி இந்த காலத்தில் நம்ம வந்து சில பல விஷயம்லாம் செய்வோம் புதுசாக, அது தப்பாக இருக்கும். அந்த அந்த பழக்க வழக்கத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. நீங்கள் சொல்கிற மாதிரி. நீ என்னம்மா சொல்ல வர?
பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப நீங்கள் என்ன தனலட்சுமிக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கீங்க? குடும்பத்தை எப்படி நல்லபடியாக பார்த்துக்கணும், குடும்பத்தை பிரிக்கக்கூடாது, குடும்பத்தோட கௌரவத்தை பெருமையை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் நம்மளோட கடமைன்னு தனாவை சொல்லி சொல்லி வளர்த்துருக்கீங்க. அந்த குடும்பத்தோட கௌரவத்தையும் பெருமிதத்தையும் காப்பாற்றுவா நம்ம தனா, அதில் எந்த விதத்துலையும் சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் எப்படிம்மா சந்தேகம் இருக்கும்? அதிலலாம் துளி கூட இல்லை. என் தனா எல்லாத்தையும் சீர சர்ப்பமாக செம்மையாக வந்து பார்த்துப்பாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஜானகியோட வளர்ப்பாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்களே சொல்கிறீங்க. அப்படி தான் நம்ம சீதனமாக கொடுக்கணும். தனாவை வந்து நீங்கள் எல்லாம் வந்து கற்றுக் கொடுத்து சூப்பராக வந்து அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறீங்க. அதை விட்டுட்டு நான் இத்தனை பவுன் தரேன், அவ்வளோ தரேன், இவ்வளோ தரேன், இத்தனை ஏக்கர் தரேன்னு சொல்கிறதெல்லாம் நியாயமே இல்லை பெரியப்பா. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். இது புதுசாக இருந்தால் பழசாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் இருக்கிறதும் நான் சரியாக சொன்னனா இல்லையான்னு எனக்கே தெரியல. சொல்லுங்க. அப்படியாம்மா, வா இதை நான் சபையில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இந்த காலத்தில் மாயா மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பொண்ணை பார்க்கவே முடியாது. எல்லாரும் வேற ஒரு கண் பார்வையில் கண்ணோட்டத்தில் இருப்பாங்க. மாயா ரைட்டில் இண்டிகேட் போட்டுட்டு லெஃப்டில் வந்து போவா. ஆனால் மற்றவங்களை குழப்பறதுக்காக இல்லை, மாயா என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு மற்றவங்க தான் குழம்பி போய் இருக்கிறாங்க. மாயா சொன்னதெல்லாம் 100க்கு 100 வார்த்தை. ஆனால் அப்போனா உன் பொண்ணுக்கு எதுவுமே நீ செய்ய மாட்டியானே அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதியும் பத்மாவும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. நான் செய்ய மாட்டேன்னு சொல்லியே, என் பொண்ணுக்கு எவ்வளோ தெரியும் சீர் வந்து நான் கொடுக்க போகிறேன், நீங்களே பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய தட்டு இருக்குது. அது மேலே பெரிய ஒரு ரெட் கலர் துணியை போட்டு மூடி வச்சுருக்காங்க. அதை எடுத்து பார்த்தா தனா வந்து போட்டியில் ஜெயிச்ச கப்பு. இதுதான் தனாவோட பேரு புகழ் பெருமை. இதை எங்கள் வீட்டிலேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கொடுக்குற தனாவோட பேரு புகழ் எல்லாமே வந்து இந்த கப்பில் தான் இருக்குது. இந்த சந்தோஷமான விஷயத்த நான் உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொன்னோன்னே மாமாக்கு என்ன ஆச்சு, வர வர மாயா சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் சரியில்லைங்கிற மாதிரி தான் பத்மாவும் பார்வதியும் இந்த யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி விடு பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறப்ப புவனேஸ்வரி வந்து சந்தோஷமா, நீங்கள் சொன்னது எல்லாமே வாஸ்தவம் தான், புதுமையான கல்யாணம் தான், மாயா தான் ஜெயிச்சா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, மாயா சொன்ன விஷயத்த இங்கே இருக்கிற முக்காசி பேர் ஏற்றுக்க மாட்டாங்க, நீ புவனேஸ்வரி தாராளமாக ஏற்றுக்கிறேன்னு தட்டை வந்து வாங்குறாங்க.